சங்கரா மீன். இந்த மீன்களை சங்கரா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊர்கள்ல இந்த மீன்களை துள்ளுக்கண்டை, கண்டை குஞ்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மீன்களை பொறுத்த வரைக்கும் கடல்ல அதிகபட்சமா கிடைக்காது, ரொம்ப குறைவான வகையில தான் கிடைக்கும். ஒரு நாளைக்கு அதிகபட்சமா இழுவை தொழில்ல 50 கிலோ வரைக்கும் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்கரா மீனை பொறுத்த வரைக்கும் கடல்ல சேற்று பகுதியில தான் அதிகமா இருக்கும். கடல்ல கிளைமேட் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இந்த மீன்களை பிடிக்க முடியும். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சேற்றுல இருந்து மேற்கிளம்பி வந்தா மட்டும் தான் இந்த மீன்களை ஈஸியா பிடிக்க முடியும். அதிகபட்சமா பாத்தீங்கன்னா இந்த மீன்கள் சேற்றுக்குள்ளே தான் இருக்கும். எப்பயாவது கடல் மட்டத்துக்கு நீந்தி வரும்போது நம்ம வலை கடலை கடந்துச்சுன்னா இந்த மீன்கள் பிடிபட்டுரும். இதுல இப்ப எவ்வளவு மீன்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கிலோவாவது வச்சிருக்கோம். இந்த மீன்கள் எல்லாமே பார்ல பிடிச்ச மீன்கள் தான். இதுல சங்கரா மீன் மட்டும் இல்ல, சீலா மீன்களும் மாட்டிருக்கு. சங்கரா மீன்கள் 10 பாக்ஸும் சீலா மீன்கள் 2 பாக்ஸும் கிடைச்சிருக்கு இந்த மீனவர்களுக்கு. இந்த மீன்களோட மொத்த மதிப்பு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சதும் 5 லட்ச ரூபா அளவுக்கு விற்பனைக்கு போற அளவுக்கு மீன்கள் இருக்கு. இந்த படகை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா 30 லிட்டர் பெட்ரோல் பிடிச்சி கடலுக்கு தொழிலுக்கு எடுத்துட்டு போவாங்க. அதுல இந்த மீனவர்களுக்கு 20,000 ரூபா, 30,000 ரூபா, 50,000 அளவுக்கு மீன்கள் கிடைச்சாலே போதுமான அளவுக்கு கிடைக்கும். ஆனா இந்த முறை 5 லட்ச ரூபா அளவுக்கு விற்பனைக்கு போற அளவுக்கு மீன்கள் கிடைச்சிருக்கு. ரொம்பவே இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள் தான் இந்த மீனவர்களுக்கு. இந்த படகுல போன ஆட்களுக்கு மட்டும் ஒவ்வொரு ஆட்களுக்கும் கூலி எவ்வளவு கிடைக்கும்னா குறைஞ்சபட்சம் 20,000 ரூபாய்க்கு கிடைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ எந்தெந்த ஊர்ல இருந்தா பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க.